அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது துறவறவியலில் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம்-துறவு மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குறள்களையும் திருவள்ளுவர் அவர்கள் மிக அழகாக செதுக்கியிருக்கிறார். அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். எப்பொழுதும் திருவள்ளுவர் அவர்கள் ஒரு குறளோடு மற்ற குறள்களை தொடர்பு படுத்தி தான் எழுதுவார். இதிலும் அதை தான் செய்திருக்கிறார். முந்தைய குறளில் கூறியிருந்தார், எந்த பொருளின் மீதிருந்து பற்றை விடுகிறாயோ அதிலிருந்து உனக்கு துன்பம் இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார். துன்பம் இல்லை என்று குறிப்பிடுவதன் மூலம் இன்பம் என்று குறிப்பிடுகிறார். இந்த குறளில் அந்த இன்பத்தை உறுதிப்படுத்துகிறார். சாதாரண மனிதன் உடனே அவசரமாக அந்த இன்பத்தை தேடுவான். திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார், இன்பத்தை தேடாதே, பொருட்களின் மீதான பற்றை துறந்துவிடு என்று குறிப்பிடுகிறார். அப்பொழுதுதான் இன்பம் வருமாம். நாம் பொருட்களை தேடுவதன் மூலம் இன்பம் வரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். துறப்பதின் மூலம் இன்பம் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு. வேண்டின் உண்டாக துறக்க துறந்த பின் ஈண்டு இயற்பால பல. பொருட்களின் மீது இருந்த பற்றுகளை விட்டால் இன்பங்கள் பல. இன்பங்கள் வர வேண்டுமானால் துறவு மேற்கொள்ள வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். துறவிகளுக்கு கட்டாயமான குறள், இல்லறத்தானுக்கு கட்டாயம் கிடையாது. துறவை நோக்கி முயல்கின்றவர் கட்டாயம் பின்பற்ற வேண்டிய இரண்டை குறிப்பிடுகிறார். ஒன்று, ஐம்புலன்களை அடக்கி ஆள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அதாவது மெய், வாய், கண், மூக்கு, செவி இதன் மூலம் விளைகின்ற இன்பத்தை விட்டுவிட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். சொன்னவுடன் துறவி சரி என்று ஒப்புக்கொள்கிறார். முதலில் பொருள் பற்றை விடு என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று. அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டிய வெல்லாம் ஒருங்கு. ஐம்புலன்களை அடக்கி ஆள வேண்டும், புலன்களின் மூலம் விளைகின்ற பற்றை விட வேண்டும். இதுதான் துறவின் இலக்கணம் என்பதே பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். இயல்பு என்றால் என்ன என்று ஒரு கேள்வி எழுகிறது. இயற்கை என்பதுதான் இயல்பு என்று பதிலளிக்கிறார். சூரியனுக்கு இயற்கை ஒளி, மல்லிகைக்கு இயற்கை வாசனை, தண்ணீருக்கு இயற்கை குளுமை. அவற்றிலிருந்து அவற்றை பிரிக்கவே முடியாது. சில மனிதர்களுக்கு இயல்பு அவர்களுடைய அடிப்படை குணத்தை வைத்து புரிந்து கொள்ளலாம். சிலருக்கு அன்பு இயல்பாக இருக்கும், அதை மீறும் பொழுது செயற்கையாக தெரியும். உண்மை துறவிக்கு இயல்பு எது என்ன என்று ஒரு கேள்வி வருகிறது. உண்மை துறவிக்கு இயற்கையாகவே துறவு இருக்கும் என்று பதிலளிக்கிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று நாற்பத்தி நான்கு. இயல்பாகும் நோன்பிற்கொன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து.
உடைமைகள் எதுவுமே இல்லாமல் இருப்பது துறவுக்கு இயல்பாகும். உடைமைகளை வைத்திருந்தால் அவை ஆசைகளை உண்டாக்கி மதியை மயக்கும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். புறப்பற்று விடுதல் பற்றி பார்த்தாயிற்று. இப்பொழுது அகப்பற்று விடுதல் பற்றி பார்க்க போகிறோம். திருவள்ளுவரிடம் ஒருவர் கேள்வியை முன்வைக்கிறார். பற்று எல்லாவற்றையும் விட சொல்கிறீர்கள், சரி, ஒன்றிரண்டு பற்று வைத்திருந்தால் என்ன என்று கேள்வியை எழுப்புகிறார். அதற்கு திருவள்ளுவர் அவர்கள் மிக அழகாக பதிலளிக்கிறார். துறவின் நோக்கம் வீடு பேறு அடைவது, பிறவி துன்பத்திலிருந்து விடுபடுவது என்பது உனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது பிறவியே வேண்டாம் என்று சொன்ன நீ, உடம்பே மிகை என்று சொன்ன நீ, மற்றவையெல்லாம் உனக்கு மிகையாக தெரியவில்லையா என்று பதிலளிக்கிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து. மற்றும் தொடர்பாடு எவன்கொல் பிறப்பறுக்கல் உற்றாருக்கு உடம்பு மிகை. பிறவியே வேண்டாம் என்று பிறப்பை அறுக்க துணிந்தவர்களுக்கு உடம்பே மிகை என்ற பொழுது உடம்புக்கு மேலான சுமை எதற்கு என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.